மதுரை உசிலம்பட்டி அருகே மலையடிவாரத்தில் அடையாளம் தெரியாத வாலிபர் தலையில் கல்லை போட்டு கொலை, போலீசார் விசாரணை. மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி அருகே மேட்டுப்பட்டி கிராமத்தில் அமைந்துள்ள மலையடிவாரத்தில் அடையாளம் தெரியாத வாலிபர் ஒருவர் பிணமாக கிடந்ததை பார்த்த கிராமத்தினர் போலீசாரிடம் தகவல் தெரிவித்தனர். தகவல் அறிந்து விரைந்து சென்ற சிந்துப்பட்டி காவல் நிலைய போலீசார் விசாரணை செய்ததில் அந்த வாலிபருக்கு 28 வயது இருக்கும் எனவும் தலையில் கல்லை போட்டு கொலை செய்யப்பட்ட நிலையில் கிடந்ததை பார்த்த போலீசார் அருகில் இருந்த தடயங்களையும் தாக்கப்பட்ட கல்லையும் கைப்பற்றிய போலீசார் கொலை செய்யப்பட்ட வாலிபர் யார், எந்த ஊர், எதற்காக கொலை செய்யப்பட்டார் என்பது குறித்து விசாரணை செய்து வருகின்றனர். மேலும் பிரேத பரிசோதனைக்காக வாலிபரின் உடலை மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இந்த சம்பவம் அறிந்த மதுரை மாவட்ட கண்காணிப்பாளர் அரவிந்தன் சம்பவ இடத்திற்கு நேரில் சென்று விசாரணை மேற்கொண்டு வருகிறார்.
नहीं, वो हमारे
आप लोग का बंदा पूरा है?
हाँ, पूरा, सब आदमी हमारा जितना।